வணக்க நண்பர்களே சென்னையில் பிரபல தனியார் ஐடி கம்பெனியில் ரத்தீஷ் கல்பனா அப்படின்ற காதலர்கள் ஒன்றா வேலை பார்க்கும்போது திருமணம் செஞ்சுக்கிறாங்க காதலிச்சு இரு வீட்டோட சம்மதத்தோடு தான் திருமணம் செஞ்சுக்கிறாங்க ஆனால் அவங்களுக்கு ஏழு வருஷமாக குழந்தை இல்லாமல் இருக்குது அப்புறம் எட்டாவது வருஷம் ஒருபடியாக நல்லபடியாக அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்குது இதுக்கிடையில் அவங்க நிறைய பிரார்த்தனைகள் செஞ்சுருக்காங்க இந்த பிரார்த்தனையில் ஒரு நேர்த்தி கடனை செலுத்துறதுக்காக அவங்க மதுரையை நோக்கி பயணம் செஞ்சிகிட்டு இருக்காங்க சென்னையிலேருந்து அப்படி பயணம் செஞ்சிகிட்டு இருக்கும்போது இடையில் மதிய உணவு வேலைக்காக இடையில் பேருந்து நிறுத்துகிறாங்க எல்லாரும் சாப்பிட போயிட்டு வாங்க யாரெல்லாம் சாப்பிட விருப்பப்படுறீங்களோ சாப்பிட போகலாம் விருப்பப்படாதவங்க இங்கேயே பேருந்துலேயே உக்காருங்கன்னு சொல்லி கண்டக்டரும் டிரைவரும் சொல்லிட்டு இறங்குறாங்க ஒவ்வொருத்தங்களா பஸ்ஸில் இருந்து சாப்பிட்றதுக்கு இறங்கி போகும்போது இந்த தம்பதிகளும் இறங்கி போக பார்க்குறாங்க ரதீஷும் கல்பனாவும் இறங்கி நீ ம வெளியில் போகிறமே இருந்ததுன்னா யூரின் போகிறமே இருந்ததுன்னா போயிட்டு வந்துடு நானும் இந்த பக்கம் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டும் பேரும் தனித்தனியாக பிரிஞ்சு போகிறாங்க ரதீஷுக்கும் கல்பனாவுக்கும் பிறந்த குழந்தையின் பேர் சொப்னா அந்த குழந்தைக்கு ஒரு மூணு வயசு இருக்கும் அப்போ அந்த குழந்த அங்கிட்டங்கிட்டும் ஓடி ஆடுற வயசு தான் குழந்தைய கையிலே தூக்கிட்டு போகும்போது குழந்தை முட்டாய் கேட்குதுன்னு சொல்லிவிட்டு இறங்கி நின்று இந்தாமா முட்டாய் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிவிட்டு வாங்கி கொடுத்துக்கிட்ருக்காங்க அந்த பஞ்சு முட்டாய் காரெக்டை அந்த பஞ்சு முட்டாயை அந்த குழந்தை சாப்பிட்டுக்கிட்டே இருக்குது இங்கே சில்லற மாற்றி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அந்த குழந்தையோட அம்மா கல்பனா இப்படி இருக்கிற பட்சத்தில் ஒரு பந்து ஒன்று அந்த பக்கமாக காற்று ஓடி வந்து விழுவுது அந்த பந்து நேராக சாலையோட குறுக்கில் போய் விழுவுது இப்போது அந்த பந்தை பார்த்த உடனே சொப்னா அதாவது அந்த சின்ன மூணு வயசு குழந்த அதை எடுக்கிறதுக்காக ஓடுது இப்போது அந்த இடத்துல ஒரு முதியவர் அந்த இடத்துல உக்காந்துருக்கார் உட்காந்துக்கிட்டு சாப்பிட வாங்க சாப்பிட வாங்கன்னு சொல்லிட்டு விசில் ஊதிக்கிட்டு கையில ஒரு அந்த லைட்டை ஒன்று வச்சுக்கிட்டு இருக்காரு லைட்டை வச்சுக்கிட்டு வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு வரப்போற வாகனத்தை எல்லாத்தையும் நோக்கிக்கிட்டு வாங்க சாப்பிட வாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு இப்போ அந்த குழந்தை சாலையோட குறுக்கில் கிடக்கிற அந்த பந்தை எடுக்கிறதுக்காக ஓட முயற்சி செய்து அதை பார்த்த உடனே அந்த முதியவர் என்ன பண்றாரு எம்மா அங்கே போகாதம்மா வாகனம் வந்துகிட்டு இருக்குன்னு சொல்லி தடுக்க முயற்சி செய்கிறாரு ஆனால் அந்த குழந்தைக்கு அதெல்லாம் எதையுமே கவனத்தை செலுத்தாத அந்த பந்து எடுக்கிறதுலே முயற்சியில் அப்படியே ஓடுறாங்க இப்போ அந்த பந்து எடுக்க போகும்போது லாரியும் கரெக்டாக கிட்ட வந்துடுச்சு இப்போ அந்த முதியவர் கிட்டே போய் லவ்குனு தூக்கிட்டு இந்த அண்டை ஓடி வந்துடுறாரு இதை பார்த்த உடனே அந்த அந்த பொண்ணோட அம்மா ரதீஷோட மனைவி இருக்காங்க இல்லையா கல்பனா ஓடி போயிட்டு அந்த குழந்தையை தூக்கி பிடிச்சி ஏம்மா இப்படி பண்ண ரொம்ப பெரியவர் நன்றி பெரியவரே அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த பெரியவருக்கு நன்றி சொல்லிவிட்டு அவர்கிட்ட காசும் கொஞ்சம் கொடுக்குறாங்க இந்தாங்க வாங்கிக்கிங்க குழந்தையை காப்பாற்றுறதுக்கு அம்மா முதல்ல அதை உள்ளே வைங்க காசுக்காக நான் ஒன்றும் உயிரை காப்பாற்றலை இந்த இந்த உயிர் வந்து எனக்கு இருக்குது இல்லையா என்ன மாதிரியே இன்னும் நிறைய பேர் இந்த உலகத்தில் நல்லபடியாக வாழணும் இது பிஞ்சு குழந்தை இந்த குழந்தையை காப்பாற்றணுன்னு எனக்கு ஆண்டவன் கட்டளை இட்ருக்கான் போல அதனால தான் நான் காப்பாற்றியிருக்கேன் காசு க காசை கொடுத்து அதை கேவலப்படுத்தாதீங்கன்னு சொல்லிவிட்டு உடனே வந்து அந்த மனைவி கிட்ட வந்து அதை கு கொடுத்துறாங்க அந்த ரத்தேஷோட மனைவி கிட்டே அவங்களும் அதை வாங்கிக்கிட்டு அவங்க வாஷ்ரூம் உள்ள போயிடுறாங்க இப்போ அந்த முதியவர் மழக்கம் போல் ஏன் சாப்பிட வாங்க சாப்பிட வாங்கன்னு சொல்லிவிட்டு உக்காந்துட்டு மறுபடியும் வண்டிகளை கூப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க இப்போ அந்த இவர் இருக்கார் இல்லையா இவர் இந்த பக்கம் இவரின் போயிட்டு திருப்பி இங்கே வந்து இந்த முதிய வர பார்க்குறாரு சரியான வெயில் அந்த வெயில்லையும் உக்காந்துக்கிட்டு ஒரு தொப்பியை மாட்டிக்கிட்டு சா வேறு ஒரு வழியை வழியை வரப்போகிற வண்டியை எல்லாத்தையும் இந்த மு வயசில் இந்த வயசில் வந்து கூப்பிட்டுக்கிட்டுருக்காரு இந்த முதியவரை கூப்பிட்டு பேசுவோன்னு சொல்லிவிட்டு ஐயா இங்கே வாங்க அப்படின்றாங்க என்ன தம்பி இந்தாங்க இந்த நூறுரூவாயை கொஞ்சம் பிடிச்சிக்கங்க அப்படின்றாங்க எதுக்கு தம்பி சொல்கிறீங்க இதில் இந்த மு சரியான இந்த வெயிலில் மொட்டை வெயிலில் இவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் இந்த இடத்துல வேலை செய்கிறீங்க எங்களை அந்த உங்களை பார்க்குறதுக்கே எனக்கு பாவமாக இருக்குது இந்தாங்க அப்படிங்கும்போது வேணாங்க ஐயா எனக்கு வேண்டாம் அப்படின்றாங்க ஏன் ஐயா நான் கொடுத்தா வாங்கக்கூடாதா என்ன இல்லையா உழைச்சி என்னைக்கு இனிமையாக சம்பாதிக்கணும் அதுக்காக தான் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா பரவாயில்ல வாங்கிக்கிங்க அப்படின்றாங்க இல்லை வேணாம் ஐயா வேறு யாருக்காவது வந்து நீங்கள் இல்லாதவங்களுக்கு உதவி செய்யுங்க எனக்கு ஓரளவு இந்த ஹோட்டலில் வருமானம் வருது அதுவே எனக்கு போதுமான அளவு அப்படின்றாங்க சரி கொஞ்சம் நேரம் உக்காடுறீங்களா இருங்க ஒரு நிமிஷம் வண்டி வந்துகிட்டு நான் கூப்பிட்டு வரேன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஓடிப்பிட்டு வண்டியை கூப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க இப்போ இதையெல்லாம் வந்து நோ ஓனர் பார்த்துக்கிட்டே இருக்கார் அதுக்கப்புறம் பையன்கிட்ட சொல்லி வந்த அதாவது வந்து அந்த கடையில் வேலை செய்கிறவங்கக்கிட்ட அந்த முதியவர் கொஞ்சம் நேரம் உட்கார சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க சரின்னு சொல்லிட்டு அந்த பையனும் ஓடிப்பிட்டு விவசாயி முருகேசன் அவர் ஒரு விவசாயி அந்த முருகேசன்கிட்ட கொஞ்சம் உட்காந்துக்குங்க ஓனர் உங்களை பார்த்துட்டு உட்கார சொல்கிறாரு நேரில் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு அந்த விவசாயி மொ நேரில் போய் உட்காடுறாரு மொல்ல அவர்கிட்ட பேச்சு கொடுக்குறாரு ஐயா நீங்கள் யார் என்ன ஊர் இங்கே எத்தனை வருஷமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ரதீஷை கேட்காரு கேட்க ஆரம்பித்த உடனே அவருக்கு வந்து அப்படியே ஒரு நிமிஷம் அமைதியாகிடுறாரு அமைதியாகிட்டு இந்த மாதிரி என்னுடைய பெயர் வந்து விவசாயி நான் விவசாயி முருகேசன் சொல்லுவாங்க எல்லோரும் அந்தளவுக்கு நான் விவசாயம் பார்த்துக்கிட்டு இருந்தேன் ஆனால் இந்த காலம் போன கட காலத்தில் மழையும் இல்லை தண்ணி இல்லை விவசாயத்துக்கு போதிய அளவு வருமானமும் இல்லை லாபம் கிடைக்காததால் அந்த விவசாயத்தை நான் விட்டுட்டு இன்றைக்கி இங்கே வந்து நாலு வருஷம் ஆச்சு தம்பி அப்படின் சொல்லி சொல்கிறாங்க உடனே அந்த நாலு வருஷமாக இங்கே இருக்கீங்களே உங்களுக்கு குழந்த பிள்ளைங்க யாருமே இல்லையா பேரம்பேத்தின்னு சொல்லிட்டு கேட்குறாரு ராதேஷ் அதுக்கு அந்த விவசாயி முருகேஷன் சொல்கிறாரு எனக்கு எல்லாருமே இருக்காங்க எனக்கு ஒரு பையன் அந்த பையனை கஷ்டப்பட்டு படிக்க வச்சேன் அம்மா சின்ன வயசுலேயே இறந்துட்டாங்க அதாவது என்னுடைய மனைவி இறந்துட்டாங்க அதுக்கப்புறம் நான் தான் என் பையனை வந்து கஷ்டப்பட்டு க படிக்க வச்சேன் இன்ஜினியரிங் படிக்க வச்சு அவன் அன்றைக்கி ஒரு நல்ல கம்பெனியில் பெங்களூரில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான் என்னோட பொண்ணை நல்லபடியாக ஒரு இடத்துல கட்டி கொடுத்துட்டேன் என் பொண்ணோட மா வீட்டுக்காரரு அதாவது என் மா மாப்பிள்ளை இருக்கார் என் மாப்பிள்ளை எப்போ பார்த்தாலும் மாமா நீங்கள் அந்த வேலையை செய்ய வேண்டாம் நீங்கள் வாங்க நம்ம வீட்டில் உட்காந்து சாப்பிட்லான்னு சொல்லுவார் ஆனால் என் மாப்பிள்ளைக்கு அவ்வளோ தாராள மனசு இருந்தோம் எனக்கு தே பரவாயில்ல நான் இங்கேயே இருந்துக்கிற மாப்பிள்ளன்னு சொல்லிட்டேன் என் பையனும் வாப்பா பெங்களூருக்கு வந்துருப்பான்னு சொல்லி அடிக்கடி கூப்பிடுவான் சொந்த மண்ணை விட்டுட்டு என்னால் எப்படி போக முடியும் பக்கத்து கிராமந்தான் ஆனால் இங்கே வந்து வேலை செய்கிறது எனக்கு ஒரு மன திருப்தியாக இருக்குது போதுமான அளவு வருமானம் கிடைக்குது இதுவே எனக்கு போதும் அப்படின்றாங்க சரிங்கய்யா உங்கள் தான் நல்லா படித்து வேலையில் இருக்காப்புலேயே அதுக்கப்புறம் என்ன நீங்கள் வந்து உங்கள் மகன் கூட போயிடலாமே இல்லாட்டி வீட்டில் ஊர்லேயாவது போய்ட்டு தங்கலாமே அப்படின்னு சொல்லிவிட்டு ரத்தேஷ் கேட்கும்போது இல்லையா ஊரில் இன்னும் கொஞ்சம் கடன் இருக்குது அந்த கடனை அடைச்சிட்டு அதுக்கப்புறம் எப்படியாவது வந்து நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாப்பில உடனே வந்து கடன் கடன் என்னையா கடை விட விடுங்க கண்டிப்பாக அந்த ஆண்டவன் இருக்கான் அந்த ஆண்டவன் உங்கள் கடனை எல்லாத்தையும் தீர்த்து வச்சுருவான் அப்படின்னு சொல்லிட்டு விவசாயி முருகேசன் கிட்டே சொல்கிறாரு ரத்தேஷ் உடனே கடவுளா அடை போங்க தம்பி இந்த கடவுளை பற்றி பெசே பேசாதீங்க இத்தனை வயசு எனக்கு அறுபத்தஞ்சி எழுபது வயசு வந்துடுச்சு இந்த வயசில் இவ்வளோ நாரை வெயிலில் என்ன உட்கார வச்சுருக்கான் இந்த கடவுளை பற்றி சொல்கிறீங்க அவளெல்லாம் கிடைய கடவுளே கிடையாது எனக்கு கடவுள் யார் தெரியுங்களா எனக்கு முத முதல்ல இந்த ஹோட்டலில் வேலையை வாங்கி கொடுத்தாரு பார்த்திங்களா அவர் எனக்கு ஒரு கடவுள் அதுக்கப்புறமா ஒரு பையன்கிட்ட சொல்லி வெயில் அடிக்குது நேரில் உட்கார சொல் அவரை அப்படின்னு சொல்லி என் முதலாளி சொன்னார் பார்த்திங்களா அவர் ஒரு கடவுள் இப்போ தன்னோட என் பொண்ணோட மா மா வீட்டுக்காரர் அதாவது என் மருமகன் நீங்கள் அங்கே வேலை செய்ய வேண்டாம் நீங்கள் வாங்க உங்களை என் அப்பா மாரி வச்சு சாப்பாடு போடுறேன்னு சொல்லி கூப்பிட்டார் பார்த்தீங்களா அவரும் எனக்கு ஒரு கடவுள் காலம் போன காலத்தில் இந்த காலத்துலலாம் நான் அப்போ நான் ஒதுக்கி தள்ளுறாங்க என் வயசானாலே ஆனால் என் பிள்ளை பெங்களூரில் வேலை செஞ்சுக்கிட்டு வாங்கப்பா நான் உங்களை சோறு போடுறேன்னு சொல்லி கூப்பிட்டான் பார்த்திங்களா அவன் வந்து என் பிள்ள ஒரு கடவுள் இப்படி இந்த வேகாத வெயிலில் கஷ்டப்பட்டு இருக்கும்போது உங்களை மாதிரி ஆளுங்க வந்து என்கிட்ட நல்லா விசாரிக்கிறப்பாங்க விசாரிக்கிறாங்க பார்த்தீங்களா இவங்களாம் தான் கடவுள் மக்கள் தான் சார் கடவுள் கடவுள்னு ஒருத்தன் மக்கள் மூலிமா தான் எனக்கு தோண்டிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறார் கவலைப்படாதீங்க ஐயா உங்களுக்கு நல்லதே தான் நடக்கும் இந்த பணத்தையாவது யாவது வாங்கிக்கங்க இது ஒரு உதவியாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது வேண்டாம் எனக்கு ஏற்கனவே ஒருத்தங்க கொடுத்துட்டாங்கன்னு சொல்லிவிட்டு அந்த பொண்ணை கையை காட்டுறாங்க அந்த குழந்தையோட அம்மாவை அது வேறு யாரும் இல்லை நம்ம ரத்தீஷோட மனைவி தான் என்னையாச்சு அவங்க எப்படி உங்களுக்கு பைசா கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் விவரத்தை சொல்கிறாரு இல்லை அந்த அம்மாவோட குழந்தை வந்து வண்டியில் அடிபட பார்த்தது நான் போய் காப்பாற்றினேன் காப்பாற்றும் போது அந்த பெண்மணி வந்து எனக்கு காசு கொடுத்தாங்கும்போது நிச்சயமாக வந்து அவங்க கொடுத்துருக்க மாட்டாங்க ஐயா அவங்க வந்து என்னுடைய மனைவி தான் ரொம்ப ரொம்ப நன்றியா அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட கண்ணோட க கண்ணு கலங்கி கட்டி பிடிச்சி இந்தாங்கய்யா இதை நீங்கள் வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சட்டப்பாட்டில் திணிச்சிட்டு அங்கேருந்து போகிறாங்க வாழ்க்கையில் எல்லோருக்கும் இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்க தான் செய்யுது இது ஒரு உண்மை சம்பவம் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சாதாரணமான மனுஷங்களை வந்து பார்த்துட்டு ஒரு சில பேர் ரோட்டோரமாக பஸ்ஸில் போவாங்க இடையில எங்கேயாவது ஒருத்தவங்க உக்காந்துருப்பாங்க அவங்களாம் சாதாரணமான மனுஷங்க நினப்பாங்க ஆனால் ஒவ்வொரு சாதாரணமான மனுஷத்துக்குள்ளேயும் மனுஷங்களுக்குள்ளேயும் பல நிறைய சோகங்களும் மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் நிறையவே இருக்குது இந்த வீடியோ பற்றி கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் அப்படி இந்தளவுக்கு இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க கூடவே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்ருங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங்